ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பானு அப்பா வந்து இன்றைக்கி கோயம்பேட்டுக்கு நம்ம கடை பக்கத்துலேயே ஒரு சர்பத் கடை போடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். அதனால் ஐஸ் பாக்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. போயிருக்கும்போது நான் நீங்கள் மறக்காமல் விஜயகாந்த் ஐயாவோட நினைவிடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க அங்கே போய் போயிருந்தாங்க. போகும்போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், மக்கள் கூட்டம் அவ்வளோகான்னு.
இவ்வளோ தூரத்துக்கு மக்கள் திரளா கடல் போல மக்கள் திரண்டு எழுந்து வராங்கன்னா அது அவரோட கருணை தான் காரணம். அப்படி கருணையா இருக்கிற ஐயாவோட அருட்பாதத்துக்கு பெருமானார் ஜீவ காருண்யத்தோட எழுதின அகவல் வரிகளை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நல்ல உணர்வோட தான் இன்னைக்கு தயவாளருக்கு தயவால தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு பெருமானார் எழுதின அந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரி வள்ளல் பெருமானார் ஒரே நாள் இரவு எழுதினது.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் இன்னும் வந்துட்டே தான் இருக்கிறாங்களாம். பூ மாலை எல்லாமே வந்து போட்டுட்டு அப்படியே ஐயா வந்து வணங்கிட்டு நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க. அன்னதானம் கூட அங்கே தினம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பானுவோட அப்பா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, இங்கே இருந்துட்டு நம்மளாலையும் போக முடியலையே அப்படின்ட்டு.
கருணை, அன்பு, அருள் அதுதான் நிறைஞ்சிருக்கு. நம்மளோட ஐயாவும் பெரிய தயவோட மக்களை அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் காந்தமா இழுத்து அவரோட அன்பு எவ்வளோ பெரிய அளவுல விரிந்திருந்தா இன்னைக்கு இன்னும் கூட மக்கள் திரளா வந்து அவரோட ஆசி கிடைக்கணும் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது அவரோட கருணையை நாம நல்லா புரிஞ்சிக்க முடியுது. வள்ளல் பெருமானார் சொன்ன ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படிங்கிற வார்த்தைக்கு உதாரணமா ஐயா.
கண்டிப்பாக நானும் நேரம் கிடைக்கும் போது ஐயாவோட நினைவிடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா bhanuvin amma சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.